வணக்கம் இன்று நாம் அறிவித்திருக்கக்கூடிய இடம் சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி வட்டம் ராணாதபுரம் கிராமத்திற்கு வந்திருக்கிறோம் கடந்த பத்தொன்போது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திரு சண்முக பாண்டியன் அவர்கள் சில நபர்களால் தாங்கப்பட்டன அதை கட்சியோட தமிழர் தேசிய கழகத்தோட அவர் ஒரு மாநில பொறுப்பில் இருந்தவர் அந்த வகையில வழக்கறிஞர் முகா வையமன் அவர்களை அந்த கட்சியின் நிறுவன தலைவர் என்ற துறையில் சந்திக்க வந்திருக்கிறோம் ஐயா வணக்கம் ஐயா வணக்கம் சொல்லுங்கள் அந்த சம்பவம் எ சம்பவம் எதற்காக நடத்தப்பட்ட சம்பவம் அங்கே நடந்த முழு விவரங்கள் அது சண்முக பாண்டியன் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த பகுதியில் வந்து சேதந்திர உள்ள வேளாளர் சமூகம் மக்களுக்கு எந்த பிரச்சனை அப்படின்னாலும் மொதல் ஆளாக முன் கையில் வந்து நிற்கக்கூடியவர் அது பாத்தீங்கன்னா ஒரு அரசியலான ஆட்கள் வந்து ஒரு மக்களை திரட்டி முன்னாடி நின்று போராடும் பொழுது காவல்துறை வந்து அதை கையாளுவதற்கு மிகுந்த சிரமப்பட வேண்டியது இருக்கும் அப்ப இந்த மாதிரி ஆன ஆட்களை வந்து நம்ம ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா மக்கள் வந்து ஆட்டு மாதிரி இருப்பாங்க எந்த பிரச்சனைனாலும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்கலாம் அப்படிங்கறதான் காவல்துறையோட எண்ணம் தொடர்ச்சியா வந்து கிட்டத்தட்ட இப்ப நம்ம கூட இருக்கும்போது சரி இப்ப அமைப்பிருதியா வேற எதுல பொருட்படுத்த பார்க்கும்போது சரி சரி எந்த மாதிரியான பொறுப்புல இருக்காரு தமிழர் தேசிய காலத்துல இருக்கும்போது மாநில இளைஞரணி செயலாளராக இருந்தாரு இப்போ அதே பொறுப்பு தான் மூவந்திருப்பலி படையில் இருக்கிறாரு நமக்கு அமைப்பு பத்தி பிரச்சனை இல்லை எங்க இருந்தாலும் அது வேற விஷயம் இன்னைக்கு நம்ம இந்த விஷயத்த வந்து நம்ம அவருக்கு தானே நடந்துச்சுன்ற மாதிரி நம்ம விட்டோம்னா நாளைக்கு அடுத்தடுத்த இளைஞர்களே இதே போன்று எளிமையாக தூக்கிட்டு போய் கையை கால உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு நீங்க தொடர்ச்சியாக தூத்துக்குடி திருநெல்வேலி பகுதியில பாத்தீங்கன்னாக்கா இதேதான் ஒரு நல்ல நிலைமையில கூட்டிகிட்டு போவாங்க அப்புறம் பாத்ரூமில் விசாரணையில் போது பாத்ரூமுக்கு போனார் வலிக்கு உள்ளாங்க இல்லை விரட்டினாங்க தவறி கீழே உள்ளவங்க எல்லாருக்கும் கையை காலை உடச்சி உடச்சி இந்த மாதிரி ரெண்டு மூணு மாவட்டத்துலையும் இதே நிலைமையாக நடந்துகிட்டு இருக்கு இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வேறு மேலே ஏற்கனவே சில சின்ன சின்ன வழக்குகளை போட்டாங்க வழக்குகளை போட்டு முடக்க பார்த்தாங்க நம்ம அதை வெயில் எடுத்து அதை வழக்கு முறையாக நடத்தி இன்னைக்கு வரைக்கும் எல்லாமே நிலையில் இல்லாத அளவுக்கு நம்ம கொண்டு வந்துருக்குறோம் சில நேரங்களில் வந்து இப்போ இந்த செப்டம்பர் பதினொன்றுலாம் வந்துச்சு வரும்போது அப்போ இங்கே மக்களை ஆர்கனைஸ் பண்ணுறது இங்கேருந்து கூட்டு போகிறது வர்றதுன்னு சொல்லும்போது இங்கே ஒரு துடிப்பாக ஒரு நாலஞ்சு இளைஞர்கள் இருக்கிறாங்க வேலையை பார்க்குறாங்க இப்போ அதில் இவர் மாதிரியான ஆட்களை முன்னணியில் போது காவல்துறை வந்து இது மாதிரியான ஆட்களை வந்து ஒடுக்கணும் அப்படின்ற ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்தாங்க இந்த பகுதியில் வந்து உள்ள வேளாளர் சமூகம் நம்ம தாண்டி தாண்டிங்கிட்டு போயாச்சுனாக்கா அடுத்து ராமநாதபுரம் வரைக்கும் சில மாற்று சமூகங்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க இன்னொன்னு வந்து சாதிய பாகுபாடுகள் வந்து ஒரு இறுக்கமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி இப்போ நம்ம தொடர்ச்சியாக அரசியலாக மக்கள் வந்ததுக்கு பிறகு வந்ததுக்கு பிறகு நிறைய நம்ம வழக்குகளை போட்டு கொஞ்சம் கொஞ்சமா அந்த பாகுபாட்டுகள் எல்லாம் நம்ம ஒழிச்சுக்கிட்டு சரி பண்ணிட்டு வந்திருக்கிறோம் இப்போ சமாதானம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இரவு ஒரு ஒன்பது மணி இருக்கும் சாப்பிட போயிருக்கிறாரு சாப்பிட போன இடத்துல இவர் யார் என்னன்னு எல்லாமே அந்த பசங்களுக்கு தெரியும் அதே பக்கத்து ஒரு பசங்க தான் ஆனா இவற்ற வந்து வம்பலுக்க வேண்டிய அவசியம் இல்லை இடம் மாற்று இடம் இருக்கு அவங்களுக்குள்ள உட்காந்து சாப்பிட்டு அவங்க பாட்டில் எழுந்திரிச்சு போயிருக்கலாம் வம்புக்கணுன்ற நோக்கத்திலேயே வந்து தள்ளி உட்காருன்றது அப்புறம் எழுந்திரிச்சு அங்கே போன்றது அப்புறம் மறைச்சி பார்க்கறது இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது என்னப்பா மறைச்சி பார்க்குறீங்க அங்கே சாப்பிட வந்தீங்கன்னா அவங்க உட்காந்து சாப்பிட்டு போங்கப்பான்னு சொல்லும்போது சட்டையை பிடிச்சி அடிச்சு நீ பெரிய எவனாடா அப்படின்னு சொல்லி தள்ளி விடுறாங்க அப்போ ஒரு ஒரு தனிநபராக இருக்கிறாரு ஒரு ஆறு பேர் சேர்ந்து சட்டையை பிடிச்சி அடிச்சு கீழே தள்ளுறாங்க அப்ப அந்த இடத்துல வந்து இவர் ஏதாவது ஒன்று எதிர்கனி ஆற்றலைன்னாக்கா இவர் தான் பாதிக்கப்படுவார் அப்ப அந்த சூழலை உணர்ந்துகிட்டு தன்னுடைய தன்னை தற்காத்துக் கொள்வதற்கான ஒரு தற்காப்பு நடவடிக்கையா தான் அந்த ஆயுதத்தை பயன்படுத்தினாரே தவிர இவர் போய் அவங்கள வம்பழுத்து அடிச்சு குத்த கிடையாது ரெண்டாவது ஒரு காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் நீதிமன்றத்தில் போய் சரண்டர் பண்ணி நீங்க ரிமாண்ட் காமிக்கலாம் பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு மைதியம் கைது பண்றாங்க நாளை ஆறு மணி வரைக்கும் அவர் எங்க வச்சிருக்கிறாங்க என்ன நிலைமைன்னு தெரியல அதன் பிறகு எங்களை போன்றவர்களெல்லாம் அதிகாரிகள்கிட்ட பேசி எங்க வச்சிருக்கிறீங்க என்ன ஏன் நீதிமன்றத்தில் இன்னும் ஆஜர்படுத்தாம வச்சிருக்கீங்கன்னு நம்ம ப்ரெஷர் கொடுக்க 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 அவங்க வேறு வேறு இடமா மாற்றி மாற்றி கொண்டு போயிட்டே இருக்கிறாங்களே தவிர யார்கிட்டயும் எங்கே இருக்கிறதான்னு சொல்லலை மறுநாள் இங்கே மக்கள் வந்து கொந்தளிப்பாய் கிராமத்தில் இருந்து சாலை முறையில் பண்ணி அது ஊடகங்களுக்குலாம் ஒரு பெரிய அளவில் செய்தி ஆனதுக்கு அப்புறமா அரசாங்கத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிற முதலமைச்சர் வரைக்கும் அது கவனத்துக்கு போகுது இப்போ அவங்களுக்கு இப்ப என்ன தலைவலி ஒன்பதாம் தேதி அரசு விழா இமானுவேல் சேரனுடைய அரசு விழா அந்த விழாவை வந்து அவங்க தலைமையிலேருந்து யாராவது வந்து ஒரு நலத்திட்டங்கள் வழங்கி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு எதிர்பார்க்குறாங்க அந் அந்த விழாவுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை நடந்ததுனால இதை எப்படியாவது ஒரு முடிவுக்கு கொண்டு வரணுங்கிற அடிப்படையில் அவங்க வந்து நாங்கள் அதை செஞ்சு தரோம் இதை செஞ்சு தரோம்னு சொல்லியிருக்கிறாங்க நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்கா எது நீங்கள் வந்து எங்களுக்கு பிச்சைலாம் எதுவும் போட வேணாம் சட்டப்படி நாங்கள் என்ன செய்யணுமோ அதை செய்யணும் இப்போ நம்ம இன்னைக்கு அதிகாரிகள்கிட்ட காவல்து எஸ்பி கிட்ட பேசின வரைக்கும் என்னென்னா உங்கள் டிமாண்ட் என்னென்னு கேட்டாங்க நம்ம சொல்லியிருக்கிறோம் அடித்தது வந்து முதல்ல இவரை அடிச்சுதான் அவங்க கீழே தள்ளி விட்டாங்க அந்த பசங்க மேலே நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் அவங்கள நீங்கள் எஃப்ஐஆர் போட்டு அவங்கள ரிமாண்ட் பண்ணணும் இது முதல் கோரிக்கை ரெண்டாவது கோரிக்கை வந்து கைது பண்ணதுக்கப்புறம் ரிமாண்ட் பண்ணாமல் காலை உடைச்சதை காலை உடைச்ச அதிகாரி யார் காலை உடைக்கிறதுக்கு உத்தரவிட்ட அதிகாரி யார் அதை அவங்க சொல்லலைனாலும் நாங்கள் விசாரிச்சுட்டோம் எங்கே வச்சு உடைச்சாங்க யார் சொல்லி உடைச்சாங்கன்றதை விசாரிச்சுட்டோம் ஆனாலும் அவங்க மேலே இப்போ ஒரே ஒரு எஸ்ஐ மட்டும் ஒரே ஒரு எஸ்ஐஎம் மட்டும் டிரான்ஸ்பர் பண்ணியிருக்கிறதா ஒரு ஆர்டர் காமிக்கிறாங்க இப்போதைக்கு எங்களால் டிரான்ஸ்ஃபர் தான் பண்ண முடியும் ஆர்டிஓட விசாரணைக்கு பிறகு நாங்கள் எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு ஒரு ஒரு வாரம் எங்களுக்கு அவகாசம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ஒரே ஒரு காவல் சார்பு ஆய்வாளர் இளையாங்குடி காவல் நிலையத்தில் உள்ளவர் அவர் மேலே மட்டும் இப்போ இடமாறுதல் செஞ்சுருக்கிறதா ஒரு அரசாணை ஜிவோ ஒன்று கொடுத்துருக்குறாங்க இப்போ மீதி ஆடியோவோட விசாரணைக்கு பிறகு அந்த ரிப்போர்ட்டை வாங்கி நாங்கள் அதுக்கப்புறம் அது அதில் வேறு யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு நாங்கள் விசாரித்து நான் எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுக்கிறோம்ன்ற உத்தரவாதத்தை கொடுத்துருக்குறாங்க எனக்கு தெரிஞ்சு இவர் இந்த சார்பு ஆய்வாளரை தாண்டி ஒரு டிஎஸ்பிஎஸ் ஒரு டிஎஸ்பி தான் வந்து ஆர்டர் கொடுத்துருக்கிறாரு அதே மாதிரி அவரை பிடிச்ச ஒரு பத்து பதினைஞ்சு நிமிடத்தில் உள்ள அருகாமையில் உள்ள காவல் நிலையத்தில் தான் கொண்டு வச்சு இதை அவரை உடைச்சிருக்கிறாங்க இந்த உடைச்சது ஒரு சார்பாய்வாளர் உடைச்சிருக்கிறாரு அதுபோக அதில் வந்து ரெண்டு தலைமை காவலர் அது போக இன்னும் நாலு பேர் மொத்தம் ஆறு ஏழு பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க ஏழு எட்டு பேர் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க இவங்க எல்லார் மேலேயுமே வந்து வழக்கு பதிவு செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும் அதே மாதிரி இந்த இப்போ காயம் பெற்றதுக்கு அவருக்கு ஏற்கனவே வந்து சர்க்கரை நோய்க்கு அவர் மருந்து சாப்பிட்டு விட்டுருக்கிறார் அதனால் இப்போ அவ்வளவு சாதாரணமாலாம் அந்த பொண்ணு வந்து ஆறாது இப்போ இந்த மருத்துவம் அப்படிங்கிறத வந்து அவர்களால் ஏற்பட்ட இழப்பை அவர்கள் தான் சரி பண்ணணும் ஈடு கட்டணும் இதை நம்ம சொல்லலை நீதிமன்றமே இப்போ சமீபத்தில் ஒரு வழக்கில் இதே மாதிரி ஒரு கால் உடச்சவங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா காம்பன்சேஷன் வந்து ஹைகோர்ட் உத்தரவிட்டுட்டாங்க அது மாதிரி இவங்களாவே நம்ம நீதிமன்றத்தை நாடு நாடுறதுக்கு முன்னாடி இவங்களாவே அந்த பணியை அவங்க செய்யணும் செய்ய தவறுனாங்கன்னா நம்ம அதை வந்து அவங்கள பனிஷபிள் பண்றதுக்கான சட்டரீதியான நடவடிக்கை நம்ம எடுப்போம் இன்னைக்கு இப்போ இது ரெண்டாவது நாளான போராட்டம் இந்த ஒரு தற்காலிகமா வந்து இப்ப போராட்டத்தை மக்கள் வந்து கைவிட்டுருக்காங்க ஒரு மாறுதல் அளித்த உத்தரவி மாறுதல் அளிச்சிருக்கிறாங்க சார்ஜ் கொடுத்துருக்குறாங்க திருபி சார்ஜ்னு சொல்லுவாங்க அது காவல் நிர்வாகத்தில் உள்ள ஒரு அது ஒரு இது அது சார்ஜ் அது ப்ரமோஷன் மற்ற அது கொஞ்சம் பாதிக்கும் அது ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி தான் அது வந்து நிர்வாக நடைமுறை சார்ந்த ஒரு தண்டனை நம்ம என்ன கேட்குறோன்னாக்கா அடித்தது கிரிமினல் குற்றம் அதுக்கு நீ எஃப்ஐஆர் போட்டு அவங்கள ச சஸ்பெண்ட் பண்ணணும் இதை தான் நம்ம கேட்டிருக்கோம் அதுக்கு ஒரு வார காலம் அவகாசம் கேட்டிருக்குறாங்க இந்த ஒரு வார கால அவகாசத்தை காவல்துறை அதிகாரிகள் பேசினதை நம்பி நம்ம கொடுக்குறோம் அவங்க ஒரு வேளை அவ்வளோதான் மக்கள் வந்து இதோடு அப்படியே இல்லை இல்லை அடுத்து போ போராட்டத்துக்கு மாட்டாங்க அவங்க அடுத்தடுத்து வேறு வேலையை நோக்கி நகர்ந்துருவாங்க நம்ம இதை அப்படியே எளிதாக நம்ம கடந்து சென்றலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா உறுதியாக வந்து அக்டோபர் ஒன்பதாம் தேதி தேதி அரசாங்க அதிகாரிகளோ ஆட்சியில் இருக்கக்கூடிய ஸ்டாலினோ அல்லது ஸ்டாலின் மகனோ உதயநிதியோ அல்லது வேறு யாரும் இங்கே வர முடியாது உறுதியாக வந்து ரா இங்கே இப்போ இப்போ நாகநாதபுரம் கிராம மக்கள் மட்டும்தான் போராடுறாங்க இப்போ போக நம்ம இப்போ தமிழர் தேசிய கழகத்தின் சார்பாக நான் வந்திருக்கிறேன் அவர் புலிப்படை சார்பாக அவரு பாஸ்கர் வந்திருக்கிறாரு தமிழர் விடுதலைக்காரன் சார்பா ராஜ்குமார் வந்திருக்காரு தமிழ் தேசிய புலிப்படை இவர் தம்பி முத்துக்குமார் வந்திருக்கிறாரு இப்படி நிறைய அமைப்புகள் நம்ம வந்திருக்கிறோம் இத அடுத்த கட்டத்துக்கு இதை வேற அளவுக்கு நம்ம கொண்டு போகக்கூடிய நெருக்கடியை அவங்க உருவாக்க மாட்டாங்கன்னு நம்ம நம்புறோம் உறுதியா இன்னும் ஒரு ஒரு வார காலத்துல அவங்க அந்த காவல்துறை கோரிக்கைகளும் முதல்ல நேற்று வரைக்கும் அவங்க எந்த பேச்சுவார்த்தைக்கும் வரல நேற்று மாலை வரைக்கும் எந்த பேச்சுவார்த்தைக்கும் வரல ஆனா அந்த போராட்ட செய்தி வேகமா எல்லா பக்கமும் போனதுக்கு பிறகு அவங்களுக்கு சில நெருக்கடிகள் ஏற்பட்டிருக்கு அந்த நெருக்கடிகளினுடைய அடிப்படையில நமக்கு வந்து முதல் கட்டமா இந்த காவல் சார்பாய்வாளரை இடமாறுதல் செஞ்சிருக்கிறாங்க இன்னும் அவரோட அவரோட சேர்ந்த இன்னும் சிலருக்கு வந்து திருபி சார்ஜுன்னு கொடுத்துருக்குறாங்க இதுதான் இப்போதைக்கான நடவடிக்கை அடுத்து இப்ப ஒரு அவரை தாக்குனவங்க யார் யாருன்னு சொல்லி நீங்க ஒரு புகாரை கொடுங்க நாங்க நடவடிக்கை எடுக்க தயாரா இருக்கோம்னு இருக்காங்க இன்னைக்கு அந்த புகாரும் கொடுத்துருக்கு இந்த புகாருக்கான நடவடிக்கை என்னன்றது நமக்கு நாளைக்கு நாளைக்கு மறுநாள் நமக்கு தெரிஞ்சிடும் அதே மாதிரி அந்த சார்பு ஆய்வாளர் மேலையும் அவர் உள்ளிட்ட மற்ற காவல் அதிகாரிகள் மேலையும் ஆடுவை விசாரணை முடிச்சு அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்றது ஒரு வாரத்துல தெரிஞ்சிடும் உள்ளபடியே சொன்னது போல செய்வாரா அப்படின்ற ஒரு இது இருக்கு ஆனா நம்ம காவல் கண்காணிப்பாளரை நம்புறோம் நம்ம ஏற்கனவே அந்த காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்துல இமானுவேல் சேரன் சம்பந்தமா ஒரு முதுகலை வரலாற்று துறை மாணவி ஒரு ஆய்வு கற்றை எடுத்து அதில் வந்து பேராசிரியர் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி கொஞ்சம் பிரச்சனை பண்ணாங்க அந்த விஷயத்தில் நம்ம நான் நேரடியாக தலையிட்டு எஸ்பித்த போய் புகார் கொடுத்தோம் கிட்டத்தட்ட அது மாணவர்கள் எல்லாம் படித்து முடிச்சுட்டு வெளியில் போனதுனால விசாரிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மாதம் டயம் எடுத்துக்கிட்டாங்க ஒரு மாத காலம் விசாரிச்சு இப்போ அதில் எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க இப்போ அதில் இன்னும் குற்றவாளி கைது செய்யாமல் இருக்கிறாங்க அந்த குற்றவாளிகளையும் கைது செய்யணும் இல்லைன்னா நாலாம் தேதி இதான் டாயம் நாலாம் தேதி தாண்டிச்சுனாக்கா நாங்கள் அங்கே போராட்டம் விஷயத்தை சொல்லியிருக்கிறேன் இப்போ அதில் வந்து ஒரு முறையான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு அந்த ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கு அதே மாதிரி இந்த விஷயத்திலையும் காலம் தாழ்த்தாம அவங்க சொன்னபடி அவங்க அஞ்சு நாள் கேட்டாங்க நம்ம ஒரு வாரம் கூட கொடுப்போம் ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா கொடுக்குறதுனால ஒன்றும் தப்பு இல்லை ஆனால் அந்த ஒரு வார காலகட்டத்தில் நடவடிக்கை எடுக்கணும் நடவடிக்கை எடுக்கலைன்னா இந்த நாடகபுரம் கிராமம் மட்டும் இல்லை நம்ம இதனுடைய போராட்ட வடிவத்தை நம்ம வேற மாதிரி நம்ம மற்றவங்களோட கிராமத்துல உள்ள மக்கள் தலைவர்களுக்கும் சரி மற்ற இயக்கங்களுடைய தலைவர்களுக்கும் சரி கலந்துக்கிட்டு அத நம்ம வேற மாதிரி நம்ம முடிவெடுப்போம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் உத்தரவின் பேர்ல இந்த போராட்டம் வாபஸ் பெறப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி இல்ல அவருடைய உத்தரவின் பேர்ல நம்ம வாபஸ் வாங்கல நாங்க வச்சிருக்க கோரிக்கையில எதையாவது சில நடவடிக்கைகள் எடுங்க நம்ம அது சம்பந்தமா நம்ம அப்புறமா யோசிப்போம் சொன்னோம் அதனால அந்த ஒரு அவர் இடமாறுதல் செஞ்ச ஒரு அரசாணையை கொண்டு வந்து நம்மள்கிட்ட கொடுத்துருக்குறாங்க போலீஸ் அந்த ஸ்டாண்டிங் ஆர்டர் இருக்குல்ல போலீஸ் ஆர்டர் அதை கொடுத்துருக்காங்க அந்த மாதிரி சார்பாய் வளம் நாங்கள் மாற்றி இருக்கிறோம் சார்ஜ் கொடுத்துருக்குறோம் ஃபிரீ சொன்னதுனால நம்ம முடிவுக்கு கொண்டு வரல எஸ்பி வந்து பேசி நான் ஏடிஎஸ்பி மூலமாக அந்த ஆர்டரை நான் வந்து கொடுத்துறேன் நீங்கள் நீங்கள் மக்கள்கிட்ட அதை படித்து காமிவோம் அதுக்கப்புறம் அதை புகாரை கொடுங்க நாங்கள் அவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி மாவட்ட போலீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ்லேருந்து நமக்கு சொன்னதுனால அதை நம்ம முடிவுக்கு கொண்டு வரோம் இந்த முடிவுங்கிறது தற்காலிகமாக நம்ம நம்ம போராட்டத்தை வந்து திரும்ப பெற்றிருக்க தவிர போராட்டத்தை கைவிடணும் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்றத ஒரு உறுதித்தன்மையை பொறுத்து அதை சொன்னபடி நம்பிக்கைப்படி அவங்க செய்கிறாங்களான்றத பொறுத்து தான் நம்மளுடைய அடுத்த கட்ட போராட்டத்தினுடைய தீவிரத்தன்மை நம்ம சொல்ல முடியும் நிச்சயமாக நன்றி நன்றி நன்றி